വാ വാ കുഞ്ഞൂസേ വാ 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 വാടാ വാ വാ എന്നാ വാ. ആ അങ്ങനെ വാ. നല്ല കുഞ്ഞ്. വാലാട്ടുന്നോടാ നീ കുഞ്ഞാ. അവിടെ ആരാ ഒളിഞ്ഞിരിക്കണേ? വാടാ കുഞ്ഞാ, വാ വാടാ വാ, ഇങ്ങോട്ട് വാ, നമുക്ക് പോകാലോ. വാടാ വാ, നമുക്ക് പോകാം. ഉം. അവിടെ കിടന്നോ ഉം. കേറടാ നീയും വാടാ.
വണ്ടി വരുന്നു. വണ്ടി വരുന്നു.
പുതിയ ഉപയോക്താക്കൾക്ക് ആദ്യത്തെ മുപ്പത് ദിവസത്തേക്ക് ഡാറ്റയ്ക്കോ കോളിങ്ങിനോ പണം നൽകേണ്ട. സിം കാർഡ് എടുക്കുന്നതിനുള്ള പ്രവേശന ഫീസായി ഒരു രൂപ ടോക്കൺ തുക മാത്രം.
கேட்டது மாதிரி அட்வான்ஸ் போட்டிருக்குது. இனி நீ தீபாவளி முடிஞ்சு வர்ற மாதிரி இருந்தால் வீட்டுக்கு செலவு பைசா கொடுத்துட்டு தான் வரணும். தெரிஞ்சுதா? நான் இதாக்க உங்களை எப்பளும் சத்தம் போட்டுட்டு இருக்க வேண்டியது இல்லையாக்கும். வேலை செய்யறதுல வேலை வந்து நீங்க செய்யறது கம்மின்னு நல்லா சொல்றது, ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி செய்யணும். அப்ப தம்பியான இருந்தாலும் ஃபேமிலியோட அறக்கிற கல் எல்லாம் தெரிஞ்ச காரியம் தானே. அப்ப அதை அனுசரிச்ச மாதிரிலாம் கூலி தானே தரீங்க. பாக்கி அந்த பக்கம் இந்த பக்கம் தராத மாதிரி சங்கடப்பட்டு கஷ்டப்பட்டு காரியம் இல்லையே. இப்ப முடிஞ்ச வர்ற மாதிரி இருந்தா பணம் வேண்டாமா வர்றதுக்கு?
ഡൽഹി ടെസ്റ്റിൽ പിടിമുറുക്കി ഇന്ത്യ. ഒന്നാം ഇന്നിംഗ്സിൽ അഞ്ഞൂറ്റി പതിനെട്ട് റൺസ് പിന്തുടർന്ന വെസ്റ്റ് ഇൻഡീസിന് നൂറ്റി നാൽപ്പത് റൺസിനിടെ നാല് വിക്കറ്റ് നഷ്ടം.